இந்துவாய் பிறப்பது தவம், இந்துவாய் வாழ்வது மாதவம். தேசபக்த இயக்கமான இந்துஎழுச்சிமுன்னணி நடத்தக்கூடிய தெருமுனை பிரச்சாரத்திற்கு இதன் வாயிலாக தேனி மாவட்ட இந்துவாழ் சொந்தங்களிடம் எங்களால் முடிந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த தெருமுனை பிரச்சாரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப வரைக்கும் நம்ம கிராம பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் தண்ணி நல்லா கிடைக்குது. இதுவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னா குடத்தை எடுத்துட்டு தெரு தெருவா தண்ணி கலைவாங்க. என்னைக்கு மத்தியில நம்ம மோடிஜி அமர்ந்தாரோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜல்ஜீவன் திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இந்த ஜல்ஜீவன் திட்டமானது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சகோதர சகோதரிகள் யாருமே குடத்தை தூக்கிட்டு ரோட்ல அலையக்கூடாது, அவங்க அவங்க வீட்டுக்கு நேரடியா தண்ணீர் வரணுன்றதுக்காக தான் அந்த ஜல்ஜீவன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது நம்மளுடைய இந்து சகோதரர்கள் யாருக்குமே தெரியாது. அந்த திட்டத்தால யாருக்கு இங்க நல்ல பேர் தெரியுமா? அந்த திட்டத்துல ஸ்டாலினோட பேர் இருக்குங்க. ஸ்டாலின் தான் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. அது உண்மையிலேயே மத்திய அரசு கொண்டு வந்தது. அந்த மத்திய அரசு கொண்டு வந்ததுதான் அந்த இப்ப வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் முக்கியமானதுங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்வு தண்ணீர் ஒரு முக்கிய பங்காற்றுது. நம்மளுடைய பெண்களுக்காகவே சில திட்டங்கள் மோடி அரசு கொண்டு வந்திருக்காங்க.